நிறைவாக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற, கண்டனை பேருரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கிற tirunelveli பாராளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் மாண்புமிகு வழக்கறிஞர் சி ராபர்ட் புரூஸ் அவர்களையும், palayamkottai சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் கண்ணியத்திற்குரிய எம் அப்துல் வஹாப் எம்எல்ஏ அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். அதே போல் இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகிப்பதற்காக வருகை தந்திருக்கிற முஸ்லீம் அநாத நிலையத்தினுடைய தலைவர் கண்ணியத்திற்குரிய அல்ஹாஜ் MKM Syed Ahmed Kabir காக்கா அவர்களையும், முஸ்லீம் அநாத நிலையத்தினுடைய செயலாளர் காதர் அவுலியா பள்ளிவாசலினுடைய முத்தவல்லி கண்ணியத்திற்குரிய அல்ஹாஜ் டாக்டர் MKM Mohammed Shafi அவர்களையும் எல்லோரின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றுவதற்காக விடுதலை சிறுத்தை கட்சிகளினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆலூர் ஜே ஷாநவாஸ் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட tamilnadu ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய துணை பொதுச் செயலாளர் கண்ணியமிகு மௌலானா காமு இலியாஸ் ரியாஜி ஹஜரத் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே கண்டன உரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கிற கும்பகோணம் ஜோதிமலை திருப்பணி இறைக்கூட்டத்தினுடைய இறைப்பணி திருக்கூட்டத்தினுடைய ஆசிரமத்தினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய திருவடிக்குடில் சுவாமிகள் அவர்களையும் வரவேற்கிறோம். இப்பொழுது கருத்துரையின் நிறைவாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் சகோதரர் LKS Meeran Mohideen அவர்கள் கருத்துரை.
உலகெல்லாம் படைத்து உயர்வுற காக்கும் புலமையோன் அல்லாஹ்வுக்கு புகழெல்லாம் உரித்தாகட்டும். நமது வக்ஃப் நமது உரிமை tamilnadu மாநில ஜமாத்துல் உலமா சபை அதனுடைய கிளை tirunelveli மாவட்டம் நடத்துகின்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற PAK Abdul Rahim Fazil Baqavi மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் அவர்களே, முன்னிலை வைக்கக்கூடிய பெருந்தகையாளர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற tirunelveli தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் ஐயா சி ராபர்ட் புரூஸ் அவர்களே, எங்கள் அன்பு சகோதரர் palayamkottai தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் மாண்புமிகு எம் அப்துல் வஹாப் எம்எல்ஏ அவர்களே, இங்கே மிகச்சிறப்பானதொரு உரை நிகழ்த்த வருகை தந்திருக்கின்ற மத நல்லிணக்க மாமணி ஜோதிமலை இறைப்பணி திருக்கூட்டம் கும்பகோணம் தவத்திரு திருவடி குடில் சுவாமிகள் அவர்களே, முஸ்லிம் அனாதை நிலையத்தினுடைய தலைவர் அருமையான அண்ணன் கபீர் அவர்களே, பொதுச் செயலாளர் ஷாபி அவர்களே, இந்த இரண்டாம் நிகழ்விற்கு தலைமை தாங்குகின்ற tirunelveli மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் மௌலானா எஸ் ஏ ஷேக் மீரான் மிஸ்பாஹி அசரத் பெருந்தகை அவர்களே, வரவேற்பு குழுவினுடைய மரியாதைக்குரிய MNM Ilyas Usmani பெருந்தகை அவர்கள், முன்னர் உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அருமை மாப்பிள்ளை சங்கரபாண்டியன், அன்பு அண்ணன் சடையப்பன், அன்பு சகோதரர் KS Rasool Maideen Sriram, எங்கள் அன்பு சகோதரர் KMA Nizam Muthuvalavan, KS Shahul Hameed Usmani, தா உமர் எம் காதர் பாஷா உள்ளிட்ட பெருமக்கள், அன்பு சகோதரர் பாளை AM Farooq உள்ளிட்டவர்கள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக என்னோடு வருகை தந்திருக்கின்ற மாமன்ற உறுப்பினர் ஹாபிசா முஹைதீன் அப்துல் காதர் ஜாகில் உள்ளிட்ட அத்தனை பேர் சார்பாக உங்களுக்கு என்னுடைய நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வக்ஃப் என்பது நம்முடைய உரிமை. நாம் பிறக்கும் போது நம்முடைய காதுகளிலே ஒரு காதில் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று இறைவனை தொழ வாருங்கள் என்று அழைக்கக்கூடிய பாங்கொலியை வலது காதிலே சொல்லுகிறார்கள். இதோ தொழ வந்து விட்டோம், அணி சேர்ந்து நிற்கின்றோம், தொழுகை நடக்கப் போகின்றது. இன்னொரு காதிலே இகாமத்து சொல்லுவார்கள். இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட காலத்திலே வாழக்கூடியவர்கள். பாங்கு என்பது 5 வேளை தொழுகைக்கு அழைக்கப்படுவது. நம்முடைய தொழுகைக்கு நாம் ஜனாசாவாக ஆகிவிட்டதற்கு பிறகு நமக்கு நடத்தக்கூடிய தொழுகைக்கு பாங்கு கிடையாது, இகாமத்து கிடையாது. ஆக பிறக்கும் போதே காதுகளில் பாங்கொலியோடும் இடது காதில் இகாமத்தோடும் பிறக்கக்கூடியவர்கள் இஸ்லாமிய சமூகத்திலே பிறந்தவர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. போராட்டங்கள் வரலாம், அநீதிகள் வரலாம், அராஜகங்கள் வரலாம், எது வந்தாலும் சரி நிமிர்ந்த நெஞ்சரத்தோடு இருக்கக்கூடிய தெம்பை அல்லாஹ் இஸ்லாமியர்களுக்கு தந்திருக்கின்றான். அவர்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்பதற்குத்தான் இந்த சமூகத்திற்கு கை கொடுப்பதற்குத்தான் திருவடிக்குடல் சாமிகளை போன்றவர்கள், அருமைக்கும் பெருமைக்கும் உரிய கிப்சன் ஞானதாஸ் போன்றவர்கள், ஐயா பேராயர் பர்னபாஸ் போன்றவர்கள் நம்முடைய கரத்திற்கு வலு சேர்ப்பதற்கு வந்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் நம்மிலே ஒருவராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நண்பர்களே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வக்ஃபுகளுக்கும் பத்திரங்கள் உள்ளனவா என்று கேட்டால் சிலவற்றை கல்வெட்டுகளாக சொல்ல முடியும், சிலவற்றை பட்டயங்களாக சொல்ல முடியும். அந்த காலத்திலே தமிழ்நாட்டை வாழ்ந்த, தமிழ்நாட்டை ஆண்ட சேர சோழ பாண்டிய மன்னர்களுக்கு ஒரு பெரிய பெருமை உண்டு. தமிழ்நாட்டினுடைய கடற்கரை ஓரங்களுக்கு இஸ்லாமிய பெருமக்கள், ஞானவான்கள் அரபு நாட்டில் இருந்தும் ஏமனில் இருந்தும் மஸ்கட்டில் இருந்தும் லிபியாவில் இருந்தும் கப்பலிலே வருகை தந்து இந்த பூமியை அடையும் போது அந்த நாட்டை ஆண்ட சோழ மன்னர் இடத்திலோ சேர மன்னர் இடத்திலோ பாண்டிய மன்னர் இடத்திலோ நாங்கள் இந்த தேசத்திலிருந்து வந்திருக்கிறோம், எங்களுக்கு உங்களுடைய நாட்டிலே இறங்கி வியாபாரம் செய்வதற்கு இன்னும் எங்களுடைய தொழுகைகளை நடத்துவதற்கு இடம் தர வேண்டும் என்று அந்த நாட்டு மன்னர்களிடத்திலே கேட்டபோது பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள் எவ்வளவு இடம் வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளுங்கள், பள்ளிவாசல்களை கட்டிக்கொள்ளுங்கள் என்று திறந்த மனதோடு கொடுத்த பள்ளிவாசல்கள் தமிழ்நாட்டிலே 100க்கும் மேற்பட்டவை இருக்கின்றன. நாகூரிலே இருக்கக்கூடிய ஷாகுல் ஹமீது பாதுஷாவினுடைய தர்பார், அந்த தர்காவிற்கு இடம் கொடுத்தவர்கள் சரபோஜி ராஜாக்கள். திருச்சியிலே இதயத்திலே இருக்கக்கூடிய நத்கர் ஒலி பாதுஷா, அந்த தர்காவை ஒட்டி இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் இடம் கொடுத்தவர்கள் சோழ நாட்டு மன்னர்கள், மறந்துவிடக் கூடாது. tirunelveli யினுடைய சீமை பாண்டிய மன்னர்கள் ஆளப்பட்ட போது இருக்கின்ற பெரும்பான்மை பள்ளிவாசல்கள் பொட்டல்புதூர் இருக்கிறது. அதனையெல்லாம் கொடுத்து அழகு பார்த்தவர்கள் பாண்டிய நாட்டு ராஜாக்கள், பாண்டிய நாட்டு ஜமீன்தார்கள். அவர்களுக்கெல்லாம் இஸ்லாமிய சமுதாயம் நன்றி கடன் பட்டு இருக்கிறது. இன்றைய சட்டத்தின்படி பத்திரங்களை கொண்டு வாருங்கள் என்று கேட்டால் பாண்டிய மன்னருடைய பத்திரத்தை யார் வைத்திருக்கிறார்கள்? பொட்டல் புதூரில் உள்ள தர்காக்களுக்கு உண்டான பத்திரத்தை யார் வைத்திருக்கிறார்கள்? அங்கே இருக்கக்கூடிய நதகர் ஒலி பாதுஷாவினுடைய தர்காவின் பத்திரங்களை யார் வைத்திருக்கிறார்கள்? சரபோஜி ராஜா கட்டி கொடுத்த ஷாகுல் ஹமீது பாதுஷாவினுடைய அந்த பள்ளிவாசல்களுக்குரிய பத்திரங்கள் யாரிடத்தில் இருக்கிறது? இந்த சட்ட முன்வடிவு நம்முடைய நாடாளுமன்றத்தில் வந்தபோது வீறு கொண்டு எதிர்த்தவர்கள் இந்திய தேசிய காங்கிரசுடைய மாபெரிய தலைவனாக இருக்கக்கூடிய ராஜீவ் காந்தியின் பெற்றெடுத்த ராகுல் காந்தி அவர்கள் மறந்துவிடக்கூடாது. தமிழ்நாட்டிலே இருந்து சென்றவர்கள் 40 நமதே நாடும் நமதே என்று சொல்லக்கூடிய நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திருச்சி சிவா அவர்கள், தயாநிதி மாறன் அவர்கள், ஆ ராசா அவர்கள், அன்பிற்குரிய சிங்கமாக இன்றும் இருக்கக்கூடிய கலிங்கப்பட்டி சிங்கம் வைகோ அவர்கள், அவர் பெற்றெடுத்த பிள்ளை துரை வைகோ, இன்னும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை சேர்ந்த 5 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திருமாவளவன் அவர்கள், தமிழ்நாட்டிலிருந்து சென்ற அத்துணை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நம்முடைய ஐயா ராபர்ட் புரூஸ் அவர்களை டிவியிலே பார்க்கும்போது, இதோ நம்முடைய உரிமை குரல் tirunelveli யிலே இருந்து ஒன்று இருக்கின்றது, நமக்கு ஆதரவாக அந்த குரல் எழுப்புகின்றது என்கின்ற மகிழ்ச்சி நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. tamilnadu சட்டமன்றம் தான் வக்ஃபு சட்டத்தை தமிழ்நாட்டிலே நடைமுறைப்படுத்த விட மாட்டோம் என்று தளபதி மு.க. stalin அவர்கள் அறைகூவல் விடுத்து சொல்லி இருக்கின்றார். தளபதி அவர்களே, இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய பள்ளிவாசலுடைய சொத்துக்களை, தர்காக்களுடைய சொத்துக்களை பாதுகாத்து தரக்கூடிய உங்களுக்கு எங்களுடைய சமுதாயம் வரக்கூடிய தேர்தலிலே அணிவகுத்து நிற்கும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சமுதாயத்திற்கு துரோகம் செய்யக்கூடிய, இந்த சமுதாயத்தினுடைய சொத்துக்களை இல்லாமல் ஆக்கக்கூடியவர்களுக்கு பக்க பலமாக நிற்கக்கூடியவர்கள் ஓங்கி விரட்டப்படுவது உண்மையாக இருக்கும் என்பதை உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய அருமைக்குரிய சகோதரர் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். என்னுடைய இனிய இளவலே, நீங்களும் palayamkottai மண்ணிற்கு வந்திருக்கிறீர்கள், உங்களை வாருங்கள் என்று என்னுடைய சார்பாகவும் அனைவருடைய சார்பாகவும் வரவேற்றுக் கொண்டு, அருமைக்கும் பெருமைக்கும் உரியவர்களே, இன்னல்லாஹுமா சாபிரீன், பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் இறைவனிடத்திலே நீங்கள் கேளுங்கள். அல்லாஹ் பொறுமையாளனோடு நிச்சயமாக இருக்கிறான். அந்த சாபிரீன்களுக்கு நன்றி தெரிவித்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக வாழ்த்தி அமைகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். LKS Meeran Maideen அவர்களுக்கு நன்றி. அல்ஹம்துலில்லாஹ். நிறைவாக இந்த கருத்துரை அமர்வு முடிந்தது. இந்த கண்டன நிறைவு அமர்வு, இதற்கு தலைமை ஏற்பதற்காக எங்கள் tirunelveli மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் கண்ணியத்திற்குரிய மௌலானா SA ஷேக் மீரான் மிஸ்பாஹி ஹஜரத் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பாக நடத்தி தருகிறார்கள். வருகை தந்திருக்கிற நாகைப்பட்டினம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளருமாகிய தொலைக்காட்சி விவாதங்களிலே, அரசியல் களத்திலே மிக விறுவிறுப்பான விவாதங்களிலே கலந்து கொண்டு ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை தந்து சமூக சமுதாய சமூகத்திற்காக போராடி வருகிற ஆளூர் ஜே நவாஸ் ஷாநவாஸ் அவர்களையும் வரவேற்றுக் கொள்கிறோம்.